சார், இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் டு திருவண்ணாமலை போகிற ரூட்லேருந்து ஆண்டியூரில் பிரியுதுங்க இந்த ரோடு. இந்த இந்த ரோடு வந்து டேம், அதாவது கெட்டினூர் டேம்ன்ற ரோட்டில் ரோடுக்கு போகுது. உள் ரோடு மெயின் பைபாஸ்லேருந்து உள் ரோடு இது டேம் போகுது. இந்த டேம் போகிற வழியில் வந்தீங்கன்னா சரியாக திருப்பத்தூர்லேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் இந்த ரூட்டு பிரியுதுங்க. இதுதான் லேண்டுங்க. ஒரு பதினஞ்சு ஏக்கரா இருக்குது.
போடணும் உடலை முந்தா நாள் தான் பேசி இது போய் இந்த காய்கறி இருக்குல்ல கோயம்பேடு சொல்லுங்க. தேக்கு மரம்
இளஞ்செடி எவ்வளோ இருக்குதுண்ணா?
ஆ என்னது இளஞ்செடியா?
இளஞ்செடி ஆ
இது வரும் ஒரு ஆறு அறுபது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது செடி வரும்
இளஞ்செடி முந்நூற்றம்பது.
வரும்.
தேக்கு
தேக்கு மரம் எல்லாம் ஒரு அறுபது எழுபது மரம் வரும்.
ஆ தேக்கு மரம் ஒரு எழுபது மரம் வரும். பெரிய மரம்
பெரிய மரம் ஒரு இரநூறு மரம் வரும்.
இரநூறு. பெரிய தென்னை மரம்.
எல்லாமே ரோட் பாயிண்ட் தான்.
எல்லாமே ரோட் பாயிண்ட்டு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரோட் பாயிண்ட் மட்டும் ஆ இந்த ரோட் பாயிண்ட் மட்டும் எத்தனை மீட்டர் வரும்னா?
அந்த மலையும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆ ஒரு எழுநூறு வருங்க.
இந்த ரோட் பாயிண்ட் மட்டும் எத்தனை? ஏழ்நூறு மீட்ரு.
எழுநூறு அடி, எழுநூறு அடியா மீட்டரில் சொன்னால் அடியில் சொன்னால் எழுநூறு அடி. அந்த பாயிண்ட் வருது. அந்த வீடுக்கு இது இல்லை, அவ்வளோ தூரம் வரும்.
ஆமாண்ணா. இன்னும் அதிகமாக இருக்குமாண்ணா? ஏழ்நூறுக்கும் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக வருமா? எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில, நான் அளக்கல.
ஒரு
ம் அந்த வீடு இருக்குல்ல, ஆ அதை ஒட்டினாப்புல இதை எடுங்க.
ஆ ஒரு முந்நூறு மீட்ரு இருக்கும்.
ம் மீட்டர் கணக்குலையா? ஆ மீட்டர் கணக்கு தான்.
மீட்டருங்களா முந்நூறு மீட்ரு இருக்கும்.
ஆ
ரோட் பாயிண்ட் வந்து முந்நூறு மீட்ரு.
மீட்டர் கணக்கில். ஆ சரி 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 சரி. நான் அளந்துக்கல, அளக்கல. சரி, அதான் தான் சொல்கிறேன்.
கட்டினூர் டேம் போகிற வழியில் ஜவாது மலை அடி ஓரம் கட்டினூர் டேமு.
இந்த மலாடி வாரம் டேமு,
அந்த போகிற ரூட்டில் ஒரு முந்நூறு அடி, ம் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் டேமு.
டேம் வந்து நிலத்துலேருந்து ஒரு கிலோமீட்ரு
இதான் பாருங்கள் லேண்டு. இது மெயின் ரோட்லேயே முந்நூறு மீட்ரு இருக்குது. டேமுக்கு அதுக்கும் ஒரு கிலோமீட்ரு. செழிப்பாக இருக்குது, மண் வளமாக இருக்குது, கிணறு இருக்குது. இங்கே தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது, தண்ணி எப்பவுமே வற்றாது.
பக்கத்தில் லெஃப்ட் சைடு இதுவும் போகுது. என்னது? ஆறு
ஆறு அந்த டேமினுடைய
ஆறு
ஆறு டே கெட்டினூர் டேமினுடைய ஆறு நிலத்தை ஒட்டினாப்படி போகுது லெஃப்ட் சைடில்.
லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தள்ளி
ஆ காட்டும் பாருங்கள், அந்த தோப்பு கண்டாட்டு. பதினஞ்சு ஏக்கராங்க. ஏக்கரா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க.
முடிஞ்சுக்கிறது சொல்லு.
ஆ உட்காந்தா கம்மியாகும். நல்லாயிருக்கு லேண்டு. ஏன்னா ரோட் பாயிண்ட்லேயே இருக்குது. முந்நூறு மீட்டருக்கு ரோட் பாயிண்ட்லேயே இருக்குது. நேராக போனால் ஜவாது மலை, இயற்கை வளத்தோட இயற்கை க அமைதியாக இருக்கும். இது ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க ஏக்கரா. தேக்கு மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, சின்ன சின்ன செடி வச்சுருக்காங்க, தென்னஞ்செடி. ரோட் பாயிண்ட்டு நேராக வந்தால் கார்லேருந்து வந்தால் அதில் இறங்கிக்கலாம். பதினஞ்சு ஏக்கரா, ஏக்கரா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் ஜவாது மலையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு இந்த லேண்ட் இருக்குது. இதான் மலை, தெரியுதுங்களா? மலை அப்படி நேராக போனால் டேம், பெரிய டேம். அதனால் தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. அந்த டேம் கோடி, அந்த டேமு ஃபுல்லாகி வந்தாவே இந்த வழியாக தான் வந்தாகணும். நம்ம லேண்ட் வழியாக தான் வரணும். கிணறு இருக்குது, பம்ப் செட் இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம்
இது அந்த தோப்பு வரும்.
ஆண்டியூர்லேருந்து பதினஞ்சு.
அந்த தோப்பு, அந்த தோப்பு இருக்குல்ல, அது வரும்.
ஆ அது வழியும் தானே வருது?
அது வராது, அது வராது, இது வராது, இதெல்லாம் இது வராது.
இது இது இல்லையுமா?
அந்த டேர்னிங் வரல வராது. இது மட்டும் கொடுத்துருச்சு. இது இப்போதான் கொடுத்துருச்சு. இது ம் அந்த தோப்பு இருக்குல்ல, அது இதில் சேரும்.
அதுவா? சரி. ம்
அதே வரும் ஒரு எழுபத்தஞ்சு மரம் வரும். இந்த உள்கையில் இருக்கிறதெல்லாம் சேர்த்தனா ஒரு நூறு மரம் வரும். அங்கங்கே இரநூறு மரம் சாலிடாக வரும்.
இல்லை, இரநூறு மரத்துக்கு மேலே வரும்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆண்டியூருக்கும் எத்தனை கிலோமீட்ரு?
ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு,
ம் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ஒன்றரை கூட வராது, ஒன்றே கால் கிலோமீட்டர் வரும். ஒன்று புள்ளி ரெண்டு வரும்.
கட்டினூர் டேம் போகிற வழி.
திருப்பத்தூர் வந்து பதினெட்டு கிலோமீட்டர்,
ம் திருப்பத்தூர் டு இந்த லேண்டுக்கு பதினெட்டு கிலோமீட்ரு.
திருவண்ணாமலை ரோடு. ஆமாம்,
இதுதான் அந்த டேமு, கட்டினூர் டேமு, ஜவ்வாது மலை அடிவாரத்தில் இருக்கிறது. அந்த பதினஞ்சு ஏக்கரை நில லேண்டு சொன்னோம் இல்லைங்களா, அந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு டேமில் இருந்து.
டேம்லேருந்து
இதான் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் இருக்குது.
லொக்கேஷன் அவ்வளோ அழகா இருக்குல்ல. ம்
சூப்பராக இருக்கும்.
அருமையாக அருமையாக தான் இங்கே.
பாருங்கள், இதுதான் டேம்.
இதனால தான் ஏரியா தண்ணி நல்ல வளமான தண்ணி.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி
அந்த
அந்த லேண்டுக்கு பதினஞ்சு ஏக்கரா லேண்டுக்கு வந்து ஒன் கிலோமீட்டரில் தான் அந்த டேமே இருக்குது. அந்த லேண்டு வழியாக தான் இதனுடைய டேமினுடைய தண்ணி வந்து போகும்.
பார்த்தா மேட்டூர் டேம் மாதிரி இருக்கு.
ரெண்டு கண்ணாறு சைடு.
இதான் அந்த மலையெல்லாம் இது பண்ணி வளைச்சி கட்டிருக்காங்க இந்த டேம். ஜவ்வாது மலை அடிவாரம் தெரியுதுங்களா மலை? அது பாருங்கள்,
பண்ணலாம், பண்ணலாம்.
ஒரு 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 பெரிய ஒரு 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 டிஸ்ட்ரிக்ட் பாயும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம லைன் பிடி வரும்.
பாருங்கள் இந்த டேம்,
கள்ளப்பாடி, இப்படி மிட்டப்பள்ளி, அந்த லைன் பூரா
ம் ம்
அப்படி தண்ணி
கண்டினூர் டேம்.
கொடுவாரம்பட்டி அப்படி போயிடும். ரெண்டு காவாம்பட்டி இழுத்தா
நிறைய செலவு தண்ணி கொண்டு போயிட்டு.
ம்.
அது பாம்பாறு டேம் இது வரும். இது நல்ல இடத்த மாதிரி அந்த லைனுக்கு முப்பத்தஞ்சு வரும்.
அந்த
தலைகள் மேலே பண்ணுவோம்.
பதினஞ்சு ஏக்கராவுக்கு பக்கத்தில் இருக்குது டேம். சூப்பராக இருக்குது பிளேஸ் பாருங்கள். ஜவ்வாது மலை அப்படியே மலை மேலேயும் போகலாம், பக்கத்தில் தான் இருக்குது.